வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். சம்பளம் 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புகள் இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. நான் கீழே வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இது தாங்க கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதாவது மார்க்கெட் ரேட்டே வந்து 4 கோடி ரூபா வரைக்கும் போகும். ஆனால் பேங்க் வந்து கம்மியாக கோட் பண்ணியிருக்காத மாதிரி எங்கள் ஆஃபீஸர் சொல்லியிருக்காங்க, பாருங்கள். உடனடியாக குடி போகலாம். இந்த பார்த்தீங்கன்னா இதில் தெரியும், பூட்டி சீல் வச்சுருக்காங்க. ஸோ பேங்க்கு கையில் சாவி இருக்குது. ஸோ நீ இம்மீடியட்டாக நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணோன்னா இந்த கடையை எடுத்து நடத்தலாம். இல்லைன்னா இந்த கடைக்கு வாடகைக்கு விடலாம். நல்ல குட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. வணிக சொத்துங்க, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி மேடவாக்கம் சென்னையில் இருக்குங்க. 2806 சதுரடி, ஒரு கிரவுண்டுக்கு மேலே இருக்குது. கட்டப்பட்ட பகுதி 2000 சதுரடிங்க. தரைத்தளம் முதல் மாடி இருக்குது. கட்டி 4 வருஷம் தான் அது. சாவி பேங்க்கில் இருக்குது. வாடகை வருமானம் 3 லட்சம் வருதாங்க மாதம். சந்தை மதிப்பு 4 கோடின்னு சொல்கிறாங்க. வாடகை வருமானம் தர சொத்து, வணிக சொத்து, மேடவாக்கம் சென்னை. நிலப்பரப்பு 2806 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 2000 சதுரடி, தரை ப்ளஸ் தளம் ஒரு தளம், 4 ஆண்டுகள் கட்டிடம், சாவி வங்கியில் உள்ளது. வாடகை வருமானம் 3 லட்சம், சந்தை மதிப்பு 4 கோடி. ஏல விலை வந்து 2 கோடியே 83 லட்சம், 2 கோடியே 83 லட்சம். ஏலம் தேதி வந்து 15 மார்ச் 2025. இஎம்டி கடைசி தேதி 13 மார்ச் 2025.
ஏலம் வந்து 15, EMD கடைசி டேட்டு 13 மார்ச். உங்களுக்கான ஒப்பந்தத்தை நாங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி உங்கள் கையில் சாவி வாங்கி கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு. அதனால் இம்மீடியட்டாக என்னை கூப்பிடுங்க. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின் அழைக்கவும் 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் இது என்ன ஆகும்னா, நீங்கள் நான் போடுற வீடியோ புது புது வீடியோலாம் வந்து கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னுடைய நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு மற்றவர்கள் பயனடைவார்கள் அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் அழுத்துனீங்கன்னா புதிய வீடியோக்கள் வரும். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.